ஹைடா நமசிவாய, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு அம்மா வந்து அஹ், அருள்மொழிகளை வந்து வைராக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இறைவனை அடைகிறதுக்கு வந்து வைராக்கியம் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அப்போ ஒரு பக்தர் கேட்குறாரு, மனம் வந்து அமைதி ஆனந்தம் இந்த ரெண்டுலேயுமே மூழ்கி இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது அம்மா சொல்கிறாங்க, வெளிப்பொருட்களில் அந்த வெளியில் வந்து நம்ம வந்து இந்த அமைதி ஆனந்தத்தை தேட முடியாது, ஆனால் நம்ம உள்ளுக்குள்ளே வந்து தான் அதை தேட முடியும்னு சொல்லி அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா நமக்குள்ளே நம்ம மூழ்கினா மட்டும்தான் அந்த நிலையான ஆனந்தம் அமைதியை வந்து பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஃபஸ்ட்டாக வந்து தனிமையில் இருக்கணும். அதாவது வந்து தனிமையில் இருக்கணும்னா தனியாக போய் ஒரு இடத்துல போய் இருந்து சுற்றி காட்சிகளை பார்க்குறது இல்லை அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அதாவது அதுவும் இரு அதுவும் ஒன்று இருக்குதான், ஆனால் தனிமைன்னா அது மட்டும் வராது. அதாவது வந்து இப்போது எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் சரி இறைவனை நோக்கி அந்த மனம் வந்து தனிமையாக இருக்கணும். இப்போ நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருக்கீங்க, ஆனால் எல்லாரும் வேறு கதை பேசும்போது நீங்கள் இறைவனை நினைச்சிட்டு இருக்கும்போது உங்களோட மனம் வந்து இறைவனை நினைச்சிக்கிட்டு இருக்குதானே, ஆனால் நீங்கள் அங்கே தான் இருக்கீங்க, பட் உங்களோட மனம் இறைவனை நினைக்கிறபடியா அதுதான் தனிமை. ஸோ வந்து தனிமைன்னா இப்போ ஒரு இடத்துல போய் தனியாக உட்கார்றது மட்டும் இல்லை, இதுவும் சேர்த்து தான் அந்த மனம் வந்து தனிமையில் இருக்கணும். இந்த ரெண்டையும் தான் சேர்த்து தனிமை அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து நாம வந்து எவ்வளோ எண்ணங்கள் அங்கே போனாலும் சரி, கண்டிப்பாக எண்ணங்கள் வந்து போகும் தான், ஆனால் வந்து நாங்கள் அதை இழுத்து பிடிச்சிட்டு இறைவன்கிட்ட கொண்டு கொண்டு வரணும். அப்போ வந்து எவ்வளோதான் எண்ணங்கள் போனாலும் இறைவன்கிட்ட அந்த எண்ணங்களை வந்து கொண்டு வரும்போது ஒரு கட்டத்தில் வந்து நம்மளோட மனமே அதுக்கு பழகிடும். ஸோ வந்து ஈஸியாகவே நம்மளால் அதை ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். ஸோ வந்து நாங்கள் முயற்சி தான் பண்ணணும். அடுத்தது வந்து இதுக்கு வந்து முதல்ல அம்மா சொல்கிறாங்க, மனுஷங்கக்கிட்ட அதிகமாக பேசக்கூடாது. இப்போ மனுஷங்கிட்ட பேசவே கூடாது. அப்படியே பேசுனாலும் அதிகமாக பேசக்கூடாது. இப்போ அப்படியே கட்டாயம் பேசுகிற சூழ்நிலை வந்தால் இறைவனாக நினச்சி இறைவனை மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க கூட பேசணும் அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா மனுஷங்க கூட பேசும்போது தேவையில்லாத அந்த அதிகமான சக்தி விரயமாகுது இல்லையா? ஸோ மனுஷங்க கூட பேசக்கூடாதுன்னு அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எவ்வளோ துன்பம் வந்தாலும் சரி, இப்போ யாராவது உங்களை திட்டினா கூட இறைவன்கிட்ட போய் சொல்லணும்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. இவங்க என்ன திட்டிட்டாங்க இறைவா அப்படின்னு சொல்லி. அப்போது இப்போ என்ன நடக்கும்டாடா, மனசை விட்டு ஓப்பனாக பேசுறீங்க இல்லையா, இப்போ அவங்க கிட்ட இறைவன்கிட்ட உரிமையை பேசும்போது ஒரு கட்டத்தில் உங்களுக்கே ஒரு உணர்வை அவங்க கொடுத்துருவாங்க. அதாவது வந்து நானும் அகங்காரம் அதில் இருந்ததால தான் இறைவா நீங்கள் எனக்கு நீங்களே அவங்க மூலமே என்ன பேசினீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உணர்வை கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு மேலே என்ன நடக்கும்னா நம்ம மேலே தப்பு இருக்கிறது நம்மளுக்கு வந்து உணர்த்துவாங்க. ஸோ வந்து எதுவாக இருந்தாலும் இறைவன்கிட்ட போய் சொல்கிறது தான் சரின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. அடுத்தது வந்து எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணணுமா. அதாவது வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பொருள் வேணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் இதை அதை அதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அது உங்களுக்கு கிடைச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணணுமா அப்படின்னு சொல்லி அம்மா சொல்கிறாங்க. ஸோ வந்து எது கிடைச்சாலுமே எது உங்களுக்கு நீங்கள் வேணும்னு தெரிஞ்சாலுமே சரி, உங்களுக்கு அப்படி தோணுதா, அப்போ நீங்கள் அதை வச்சு என்ன பண்ண போகிறீங்க, அதால் எனக்கு என்ன யூஸ், அது நிலையான சந்தோஷமா அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்றத அம்மா சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ ஓகே, நமசிவாய.